கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் இரண்டு சாமுவேல் பத்தாம் அதிகாரம் அதன் பனிரெண்டாவது வசனம். தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். இந்த வார்த்தைகளை யோவாப் தன்னுடைய தம்பியாகிய அபிசாயின் இடத்தில் கூறுகிறான். கர்த்தர் நலமானதை தருவார் என்று யோவாப் அறிந்திருந்தான். எந்த சூழ்நிலையானாலும் சரி, தம்முடைய ஜனங்களுக்காக நலமான ஒன்றை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி தருவார் என்று யோவாப் நன்கு அறிந்திருந்தான். இது இவர்கள் யுத்த காலத்தில் நின்று கொண்டிருக்கும் போது யோவாப் தன்னுடைய தம்பியை தைரியப்படுத்தும்படி கூறுகிற வசனம் இது. பொதுவாக தாவீதின் காலத்தில் அநேக யுத்தங்கள் நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு யுத்தம்தான் இது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக அம்மோன் புத்திரர்களும் சீரியர்களும் எதிர்கொண்டு வருகிறார்கள். யோவாப் தன்னுடைய படையை கூட்டிக் கொண்டு அந்த யுத்த களத்தில் போய் நிற்கிறான். போய் நிற்கும் பொழுது அம்மோன் புத்திரர்கள் திரளாய் இருக்கிறார்கள், சீரியர்கள் திரளாய் இருக்கிறார்கள், நம்முடைய படையோ கொஞ்சமாக இருக்கிறது, இதை வைத்து நாம் எப்படி இந்த யுத்தத்தில் ஜெயிப்போம் என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய நல் யோசனை அவனுக்குள் வருகிறது. என்னவென்றால், அவன் ரெண்டு இஸ்ரவேல் கூட்டத்தை, இஸ்ரவேல் இராணுவத்தை இரண்டாக பிரித்து ஒன்றை சீரியருக்கு எதிராக நிறுத்துகிறான். அந்த படைக்கு யோவாப் தலைமை தாங்குகிறான். இன்னொன்றை அம்மோன் புத்திரருக்கு எதிராக நிறுத்துகிறான். அதற்கு தன்னுடைய தம்பியாகிய அபிசாயை தலைமை தாங்க வைக்கிறான். இப்படி இரண்டு படையாக வகுத்து யோவாப் அபிசாயை பார்த்து கூறுகிறான், ஒருவேளை சீரியர்கள் கை எனக்கு மீறி வருகிறார்கள் என்று நீ கண்டால் எனக்கு வந்து நீ உதவி செய். ஒருவேளை அம்மோன் புத்திரர்கள் உனக்கு எதிராக பலப்படுகிறார்கள் என்றால் நான் வந்து உனக்கு உதவி செய்கிறேன் என்று ஒருவருக்கொருவர் தாங்கிக் கொண்டு பின்பு கூறுகிறார்கள், தைரியமாயிரு என்று. நாம் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருக்கலாம். இந்த சூழ்நிலையில், இந்த யுத்தத்தில் நமக்கு எதிராக இப்படி பெரும் கூட்டம் வந்து நிற்கிறதே, இதை நான் எப்படி கடந்து போவேன் என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கு கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார், தைரியமாய் இரு என்று. அதே போல் இவர்களும் ஒருவருக்கொருவர் பலப்படுத்திக் கொள்கிறார்கள். தைரியமாய் இரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்று. எந்த ஜனத்திற்காக? தேவனுடைய பட்டணங்கள் என்றால் என்று இஸ்ரவேலை கர்த்தர் தம்முடைய ஜனத்தா ஜனமாக வேறு பிரித்திருக்கிறார்.
அந்த ஜனம் வாசம் செய்வதற்கென்று பாலும் தேனும் ஓடுகிற வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை கர்த்தர் அவர்களுக்கு தந்திருக்கிறார். எனவே இரண்டும் கர்த்தருடையது. இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தருடையவர்கள், இஸ்ரவேல் பட்டணங்களும் கர்த்தருடையது. ஒருவேளை இந்த யுத்தத்தில் இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்றுவிட்டார்கள் என்றால் இந்த அம்மோன் புத்திரர்களும் சீரியர்களும் அந்த பட்டணத்தை சென்று பிடித்து அந்த ஜனங்களை எல்லாம் சங்கரித்து இஸ்ரவேலை சுட்டெரித்து போடுவார்கள். அப்படி ஒருபொழுதும் கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் அது கர்த்தருடைய ஜனம், கர்த்தரால் வேர்பிரிக்கப்பட்ட ஜனம், கர்த்தர் அவர்களுக்கு தந்த தேசம். எனவே இன்றைக்கும் நம்மை கர்த்தர் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தாலே நம்மை கர்த்தருடைய ஜனமாக வேர்பிரித்திருக்கிறார். எனவே இன்றைக்கு நாம் எந்த சூழலிலும் தோற்று போய் விடாதபடிக்கு, நம்மளுடைய தேசத்தை எரித்து விடாதபடிக்கு நமக்கு எதிராக நிற்கும் சத்ருவை கர்த்தர் இன்றைக்கு ஜெயம் எடுக்கப் போகிறார். எனவே நாமும் இன்றைக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, ஒருவேளை நம்மளுக்கு எதிரான சூழ்நிலை பெரிதாக இருக்கலாம், நம்மளுடைய கடன் பாரங்கள், நோய்கள், பலவீனங்கள், உலக பிரகாரமான ஆசைகள், இந்த உலகமே நமக்கு எதிராக நின்றாலும் தைரியமாய் இருங்கள். கர்த்தருக்காக சௌரியத்தை காட்டுங்கள். கர்த்தர் நலமானதை உங்களுக்கு செய்வார். அவரே யுத்தத்தை செய்வார். யுத்தத்தில் ஜெயம் தருகிறவர் அவரே. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில் தம்முடைய வெளியேற பெற்ற இரத்தத்தை சிந்தி இந்த உலகத்தை மீட்டெடுத்திருக்கிற நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஜெயம் தருகிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று எல்லா யுத்தங்களிலும் இந்த உலகத்தை எதிர்த்து நிற்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நமக்கு நலமானதை தருவார். இந்த உலகத்தின் காரியங்களை காண்பித்து நாமை கர்த்தரை விட்டு பின்வாங்க போகச் செய்யும் இந்த யுத்தத்தில், ஒருவேளை இந்த யுத்தத்தில் நாம் தோற்றுவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை முடிந்தது, இனி நான் என்ன செய்வேன் என்று வருத்தத்தில் இருக்கும்பொழுது கர்த்தருக்காகவும் கிறிஸ்துவுக்காகவும் உங்கள் சௌரியத்தை காட்டுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஜெயம் தருவார். எனவே இந்த கடைசி காலத்தில் உலகத்தின் காரியங்களுக்கு மயங்கி விழாதபடி, உலகம் நமக்கு எதிர்த்து நின்றாலும் எதற்கும் கலங்காமல் கர்த்தருக்கென்று சௌரியத்தை காட்டி யுத்த களத்தில் நிற்போம். கிறிஸ்துவின் தலைமையில் நாம் நிற்கிறோம். அதனால் தோல்வி என்பது நமக்கு என்றும் இல்லை. கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை நமக்கு செய்து தருவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.